ஹலோ வியூவர்ஸ், உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திக்கல ரொம்ப சந்தோஷங்க. ஜோதிடம் ஆண்டாண்டு காலமாக மக்கள் வாழ்க்கையோட பின்னி பிணைந்த ஒரு விஷயம். இன்னைக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்க இருந்தால் கூட இன்னைக்கும் ஜோதிடம் பார்க்காம ஒரு தொழிலோ திருமணமோ செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜோதிடம் உண்மையா பொய்யா? உண்மை அப்படின்னா ஏன் எல்லா கணிப்புகளும் சரியாக இருப்பதில்லை? ஜோதிடம் எதனை அடிப்படையாக கொண்டது? இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடம் உண்மைதாங்க. ஐயோ, உலகம் எவ்வளோ மாடர்னாக போயிட்டுருக்கு. எத்தனை போலி ஜோதிடரை பார்த்துருப்போம். எனக்கு ஜோதிடர் சொன்னது பலிக்கவே இல்லை, நீ என்னடானா ஜோதிடம் உண்மைங்கிற அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஜோதிடம்னா என்ன? கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கணித்து சொல்கிறது. இந்த மூன்று காலத்தில் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நாம் எதிர்காலத்தை மட்டும் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்குவோம். இந்த எதிர்காலங்கிறது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றா இருந்தால் தான் ஜோதிடத்து மூலமாக அதை கணிச்சு சொல்ல முடியும். சரிங்களா? எதிர்காலம் நிர்ணயிக்கப்பட்டது தான் அப்படிங்கிறதுக்கு நான் ரெண்டு ஆதாரம் தரேங்க. ஆதாரம் ஒன்று, கனவுகள். கனவுகள்ங்கிறது நமக்கு பல காரணங்களால் வந்தால் கூட நமக்கு வரக்கூடிய ஒரு சில கனவுகள் எதிர்காலத்தை துல்லியமாக காட்டக்கூடியது. எல்லோருக்கும் இது போன்ற எதிர்காலத்தை காட்டக்கூடிய கனவுகள் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக உங்களோட குடும்பம், சொந்த பந்தம், நண்பர்கள், அக்கம் பக்கத்தினரில் யாராவது ஒருத்தருக்கு எதிர்காலத்தை காட்டக்கூடிய கனவுகள் வரும். அந்த மாதிரி எதிர்கால கனவுகள் வரவங்களுக்குமே கூட எல்லா கனவுகளுமே பலிக்காது. அதில் ஒரு சில கனவுகள் தான் பலிக்கும். அந்த கனவுகள் எல்லாமே ஏதோ குத்து மதிப்பாக எதிர்காலத்தோட ஒத்து போகிறதா இருக்காது. அந்த கனவுகளோட துல்லியத்தன்மை அதிகமாக இருக்கும். அது எதிர்காலம் நிர்ணயிக்கப்பட்டது தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். ஆதாரம் ரெண்டு, தீர்க்கதரிசிகள். நாஸ்ட்ரடாமஸ், பாபா வாங்கே போன்ற தீர்க்கதரிசிகள் பல ஆண்டுகளுக்கு பின் நடக்க போகிற நிகழ்வை முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சமீபத்தில் தெரிஞ்சுக்கிட்டு வியந்து போன ஜோதிடர் திரு நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்கள். அவருடைய கணிப்புகள் மிக துல்லியமானவை. அவரு பல நாடுகளுக்கு வந்த இயற்கை பேரிடர்களை முன்னாடியே கணித்து பத்திரிகையில வெளியிட்டிருந்தாரு. சரி, நம்மளோட ரெண்டாவது கேள்விக்கு வருவோங்க. ஜோதிடம் உண்மை அப்படின்னா ஏன் எல்லா கணிப்புகளும் சரியா இருப்பதில்லை? அதுக்கு பல காரணங்கள் இருக்குதுங்க. அதுல முத காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம மகாபாரத கதைக்கு போவோம். மகாபாரத போர்ல கர்ணன் இறந்து போயிடுறாரு. இந்த தகவல் பஞ்ச பாண்டவர்களுக்கு தெரிய வருது. அப்போ பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் இந்த தகவலை தெரிஞ்சதும் ரொம்ப கோவப்படுறாரு. சகாதேவன் ஜோதிட சாஸ்திரம் உட்பட பல சாஸ்திரங்களையும் கரைச்சு குடிச்சவர். இவ்வளவு கற்றும் கர்ணன் தான் தன்னோட அண்ணன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியாம போயிருச்சே அப்படின்னு தான் சகாதேவன் கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் தான் கற்ற ஜோதிட சுவடிகள் எல்லாம் தீயிலிட்டு எரிக்கிறாரு.
அப்போது அங்கே வர கிருஷ்ணர் சகாதேவனை பார்த்து ஏன் இப்படி கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சகாதேவன், ஜோதிட சாஸ்திரங்களை நல்லா கற்றும் என்னால் கர்ணன் தான் என்னோட அண்ணன் அப்படிங்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணர், எதிர்காலங்கிறது தேவ ரகசியம், எல்லாவற்றையும் நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் நாங்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதிலிருந்து எல்லா எதிர்கால நிகழ்வுகளையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எனவே எந்த ஜோதிடராலும் 100% துல்லியமாக இருக்க முடியாது. இதுதான் ஏன் எல்லா கணிப்புகளும் சரியாக இருப்பதில்லை அப்படிங்கிறதுக்கான முதல் காரணம். ரெண்டாவது காரணம், ஒரு நல்ல ஜோதிடராகவோ தீர்க்கதரிசியாவோ இருப்பதற்கு முதல்ல அவங்களோட ஜாதகத்தில் கிரகநிலைகள் நல்லா இருக்கணும். மூணாவது காரணம், அப்படியே ஜோதிடரோட ஜாதகத்தில் கிரகநிலைகள் நல்லா இருந்தாலும் அவர் கணிக்கின்ற நேரத்தில் அவருக்கு நேரம் நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவர் கணிக்கின்ற கணிப்புகள் சரியாக இருக்கும். இதை சொன்னவரும் ஜோதிடர்களின் பீஷ்மர் என்றழைக்கப்பட்ட திரு நெல்லை கே வசந்தனையா அவர்கள்தான். நாலாவது காரணம், போதுமான அளவு கற்காத ஜோதிடர்கள். ஜோதிடர்கள் பல நூல்களை படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தொடர்ந்து தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாலாவது காரணத்தை ரெண்டாவது காரணத்தோட துணை பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நேரத்தில் கிரக நிலைகள் நல்லா இருந்தால் அவர் நிறைய நூல்கள் படித்து நல்ல ஜோதிடராக வருவார். நான் இங்கே நூல்கள்னு சொல்கிறது ஜோதிட நூல்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நூல்களை பற்றியும் ஜோதிடர் படித்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஜோதிடர்கிட்ட பல துறைகள் சம்மந்தப்பட்டவங்களும் வருவாங்க. அது சம்மந்தமான விளக்கங்களை கொடுப்பதற்கு ஜோதிடருக்கு பல துறைகள்லையும் அறிவு இருக்கணும். ஐந்தாவது காரணம், பணத்துக்கு ஆசைப்பட்டு பொய் சொல்லும் போலி ஜோதிடர்கள். போலி ஜோதிடர்கள் தங்களோட பிழைப்பை ஓட்டுவதற்காக ஏதோ ஒரு பொய்யை சொல்லி மக்களை ஏமாத்துறதுனால ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கை மக்கள்கிட்ட குறையுது. ஆறாவது காரணம், பார்க்க போகிற ஜாதகத்தோட பிறந்த நேரம் சரியாக குறிக்கப்பட்டிருக்கணும். ஒருவேளை பிறந்த நேரம் சரியாக குறிக்கப்படலைன்னா ஜாதகம் மாறும். ஜாதகம் மாறிச்சுன்னா அதற்கான பலனும் மாறும். ஏழாவது காரணம், கணிக்க முடியாத ஜாதகங்கள். ரொம்ப ரேராக ஒரு சில ஜாதகங்கள் பலனே சொல்ல முடியாத மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிலங்க. மேபி இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ நாம் நம்மளோட மூணாவது கேள்விக்கு வருவோங்க. ஜோதிடம் எதனை அடிப்படையாக கொண்டது? ஜோதிடத்தில் கிரகநிலைகளை கொண்டு பலனை கணிச்சா கூட அந்த கிரகநிலைகள் எல்லாமே நம்மளுடைய கர்மான்னு சொல்கிற முன்வினை பயனையே அடிப்படையாக கொண்டிருக்குங்க. நாம் முன்ஜென்மங்களில் செஞ்ச செயல்களுக்கு ஏற்ப தான் இந்த ஜென்மத்தில் நம்மளோட ஜாதகத்தில் கிரகநிலைகள் அமையுது. அந்த ஜாதகத்துக்கு ஏற்ப தான் ஒருத்தர் அடைய வேண்டிய நன்மை தீமைகளும் அமையுது. கொஞ்சம் பொறுங்க, இப்போதான் முக்கியமான விஷயத்துக்கு வரேன். அப்போ எல்லாமே முன்பே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னா நான் ஏன் முயற்சி பண்ணும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படி விட்டுறாதீங்க. ஏன்னா எதிர்காலம் எந்த அளவுக்கு நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாது.
ஒருவேளை நம்மளுடைய தற்கால முயற்சிகள் எதிர்காலத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதாவது தெய்வத்தால் ஒரு விஷயம் நடக்கலனா கூட செய்யற முயற்சிக்குன்னு கொஞ்சம் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் முன்பு செய்த செயல்களால் இப்போதைய விதி உருவாகி இருந்தா இப்போ செய்கிற செயல்களால் இனிமேல் வரப்போகிற வாழ்க்கையின் விதியை உருவாக்கலாம். அதனால் முயற்சி செய்யுங்க, நல்லதையே செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bharaama Vijayan. Bye bye, take care.